செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்தால் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். விசாகம் நாலாவது பாதம், அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களை பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களை, இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் செல்ல இருக்கிறார். ஆகவே அர்த்தாஷ்டம சனி விலகிறது. இதன் மூலமாக குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தைகளுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வருடம் ஆரம்பத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே இந்த வருட ஆரம்பம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. ஆனால் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குருபான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே செல்ல இருக்கிறார்.
எட்டாம் இடத்திலே செல்ல இருப்பதனால் குடியிருக்கும் வீட்டில், அதாவது வாடகைக்கு இருக்கின்ற வீட்டில் இருப்பவர்கள் இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையும் அதிகமான கடன்களை நீங்கள் வாங்குவதையும் மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலே கேது பகவான் வர இருக்கிறார். ஆக மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொழில்துறையிலே நிறைய அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய வேலைகள், அதாவது வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எப்படியும் அதை சமாளித்து விடுவீர்கள். என்றால் அர்த்தாஷ்டம் சனி விலகுவதன் மூலமாக அந்த வேலையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே ராகுவான் வர இருக்கிறார். ஐந்தாம் இடத்திலும் நான்காம் இடத்திலே வர இருக்கிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுத்தாது என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இந்த வருட ஆரம்பத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் மே பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. இந்த குரு பார்வை இருக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு திருமணம் கைகூடும். அப்பொழுது நீங்கள் திருமணத்தை முடிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்தால் அதன் பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்து வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு குருபலம் வருகிறது. அந்த குருபலம் சிறிய குருபலமாக இருந்தாலும் குரு உச்சமாக இருக்கின்ற அந்த குருபலம். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த வருட ஆரம்பத்திலே திருமணம் முடியாவிட்டால் அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு மே டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கையில் இருக்கின்ற முதலீடுகளை வைத்து நீங்கள் வந்து தொழில் செய்யலாம். பெரிய முதலீடுகள் தவிர்க்க வேண்டும். சிறிய முதலீடுகள் அதிகமாக கடன் வாங்காமல் நீங்கள் முதலீடு செய்தால் ஓரளவு லாபத்தை எதிர்பார்க்க முடியும். மேலும் அதிகமாக கடன் நீங்கள் பொருளாகவோ பொன்னாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது பணமாகவோ கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடன் கொடுத்து நீங்கள் வியாபாரம் செய்வர்களாக இருந்தால் குறிப்பிட்ட காலத்திற்குள் கடனை திருப்பி வாங்கிட வேண்டும். அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இரண்டு மாதங்கள். அதற்குள் நீங்கள் கொடுத்த கடனை திரும்பி வாங்கிட வேண்டும். அதன்படி நீங்கள் அக்ரிமெண்ட் செய்து நீங்கள் தொழில் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுடைய தொழிலை நீங்கள் போடுகின்ற பணமெல்லாம் மற்றவர்களுடைய கைகளுக்கு சேர்ந்துவிடும். உங்களுக்கு திரும்பி வராமல் பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் ஜலராசியிலே இருப்பதனால் இந்த வருடம் விருச்சிக ராசியிலே பிறந்த அன்பர்கள் போர் போட்டால் நல்ல குடிநீர் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மே மாதம் பதினான்காம் தேதிக்குள் போர் போட வேண்டும் அல்லது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள் போர் போட வேண்டும். இந்த காலகட்டத்தில் போர் போட்டால் விவசாயிகள் நல்ல குடிநீரை, நல்ல தண்ணீரை பெறுவார்கள். நீங்கள் இந்த வருடம் நீங்கள் பயிரிடும் போது அரிசி பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. அரிசி, கோதுமை போன்ற பயிர்களை பயிரிடுவது நல்லது.
கரும்பு விவசாயிகளுக்கு பிரச்சனைகள், அதாவது சரியான விலை கிடைக்காமல் போய்விடும். இந்த வருடம் கிழங்கு பயிரிடுபவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு எழுதுகின்ற பரீட்சையிலே எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்காது. அதற்கு முன்பாக எழுதுகின்ற பரீட்சைகளை நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த வருடம் கூட இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த மாணவர்கள் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களாகவே படித்து முன்னேறுவது மிகவும் சிறப்பானது. மற்றவர்களுடன் படிப்பு விஷயமாக கலந்து ஆலோசித்தால் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்று தான் இருக்கிறது. உங்கள் தாய் தந்தையரை மாத்திரம் நம்புங்கள். மற்ற உறவினர்களையும் மற்ற மாணவர்களையும் சக மாணவர்களையும் நம்புவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருஷம் விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த வருடத்திலே மே பதினான்காம் தேதி வரை கணவனுக்கும் உங்களுக்கும் நல்ல உறவுகள் இருக்கும். அதன் பிறகு தொழில் நிமித்தமாகவோ அல்லது வேறு பிரச்சனையின் காரணமாக சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடத்திலே மாணவர்கள் நல்ல யோகத்தை பெறுவதைப் போலவே பெண்களும் நல்ல யோகத்தையே பெறுவார்கள். அதுவும் பெண் குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதாவது இந்த வருடம் விருச்சிக ராசியிலே பிறந்த ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் காத்திருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் பெரிய அளவிலே மாற்றங்கள் வராது. பெரிய உயர்வான இடத்துல மாற்றம் வராது. சமமான இடத்துல இப்பொழுது இருக்கின்ற நிலை எப்படியோ அதை அதே நிலையிலே இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இடமாற்றத்தை நீங்கள் ஓரளவு தவிர்க்கவும் செய்யலாம். ஏனென்றால் இந்த வருடத்தில் எட்டாம் இடத்தில் குருபகவான் வருவதனால் இந்த வருடத்தில் உங்களுக்கும் உயரதிகாரிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும் என்றிருக்கிறது. ஆக விட்டு கொடுத்து பேசினால் பெரிய பிரச்சனைகள் வராமல் இருக்கின்ற இடத்தையே நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த வருடத்திலே வேறு வேலை கிடைக்கும் என்று நம்பி இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை நீங்கள் தேடினால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. சில காலங்கள் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே வேலையில் கவனம் தேவை. அதுவும் முக்கியமாக இருக்கின்ற வேலையை விடாமல் நீங்கள் இருப்பது நல்லது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த வருடத்திலே மருத்துவ உதவி செய்யும் போது பெரிய அளவிலே மருத்துவ உதவி மருத்துவ உதவிகளை மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டுக்கு வரை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஆகவே பெரிய செலவு செய்து குழந்தை பெற விரும்புபவர்கள், அதாவது டெஸ்ட் டியூப் மூலமாக குழந்தை பெற விரும்புபவர்கள் மே பதினான்காம் தேதிக்குள் நீங்கள் கருத்தரிக்க வேண்டும் அல்லது அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கருத்தரிக்க வேண்டும். நடுவில் கருத்தரித்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம குரு வர இருக்கிறது. ஆகவே ஒரு வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று அங்கே முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியும் பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை பெறுவார்கள். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்று பகல் பன்னிரெண்டு மணிக்குள் நெய் தீபம் ஏற்றுவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாகவும் விருச்சிக ராசி நன்மைகளை பெற்று இந்த வருடம் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி.